வந்து மூத்த மகளுக்கு தான் வந்து இந்த பூ புனித நீராட்டு டவுனுக்கு ஆக்களை விட்டு நாங்கள் அதாவது முன்பக்கம் 10 பேர் போட்டாங்க.
எப்படி இருக்கும்
பாக்ஸுகள் வந்து போடுறது
கண்டினியூ பண்ணுங்க.
எப்போ போட்டீங்க?
இது இன்றைய தான்
இண்டே போட்டீங்க என்ன? அதனால உண்மையிலே நல்லா இருக்கு, சத்தியமா வந்து நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நான் கூட சும்மா
வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்கிறோமே.
அதுதான் அதுக்கு என்ன கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது. இவ்வளோ 1500 இந்த ரூபா
இப்போ
அது இலவசமா. இரவு நேரம் போனபடியா
வணக்கம், நான் சிந்துஜன்.
நான் கைந்தன்.
நான் கண்ணன். நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட வீட்டாக நிற்கிறோம். என்ன எங்களோட வீட்டாக நிற்கிறேன்.
ஓ ஆட்டோ விட்டேன். ஓகே. அதாவது பார்த்தீங்கன்னா சிந்தியன், அப்போ இன்றைக்கு நேரம் பார்த்தீங்கன்னா நேரத்தை சொல்லுவோம் சிந்தியன்.
நேரத்தை வச்சு காட்டுவோம் முடியும்.
நேரம் பார்த்தீங்கன்னா 10:16.
10:15. ம்
இப்போ ஏன் இந்த இடத்துக்கு வந்து அதுவும் வந்து நானும் வந்திருக்கிறேன் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாமான்னு சொல்லியிருப்பேன். அதாவது ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த எங்களை மெசம்பில் வந்து செய்கிறவர். அப்போ எங்களுடைய மாமாண்ட மகள்ன்ற பூப்புனித நீராட்டு விழா நாளைய தினம் வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
நீ
அதாவது எங்களுடைய சேனல்லையும் அதே சமயம் வந்து மெயினாக வந்து இவங்களோட சேனல்லையும், அதாவது சேனல் பேர் என்ன
KGS தமிழ்ல கேனல் வீடியோ போடுறது தானே.
அதான் மறந்துருப்பேன் சொல்கிறது நல்ல விஷயம் தானே.
இப்போ ஒருக்கா சொல்லிவிடுங்க.
என்ன வேணுமா?
பின்ன ஒரு மாசமா ஆகுது, ஒரு மாசம் கூட.
ஒரு மாதத்துக்கிட்ட ஆகும். அப்போ கொஞ்சமாக நிப்பாட்டி நிப்பாட்டி தான் ஏன்னா அவங்களுக்கு வந்து வேலை இல்லைன்னு இப்போ மாமாக்கும் வேலை, அதே சமயம் வந்து சிந்தியனுக்குமே வந்து வேலை இல்லைன்னா அப்போ அதனால் வந்து விட்டு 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 தான் வீடியோ எடுக்கிறது.
எனக்கு
அப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இன்றைய தினம் எப்படியோ ஒரு நல்ல நாள். அதாவது சமயம் வந்து இப்போ என்ன சொல்ற பூப்புனித நீராட்டி விழாண்டா ஒரே ஒரு மகள், என்ன ஒரே ஒரு மகள் தானே, ரெண்டு
2 மாதம்
ரெண்டு மாதம்
மகளில் வந்து மூத்த மகளுக்கு தான் வந்து இந்த பூப்புனித நீராட்டு விழா வந்து நாளைய தினம் வந்து வேறு லெவலில் வந்து நடக்க போது நீங்கள் பார்க்கலாம் எல்லா சேனல்லையும்.
அதுக்கான ஆயுதங்களை தான் நாங்கள் இப்போ செஞ்சு கொண்டிருக்கிறோம். என்ன இரவு
இப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா வேலை வந்து முடியலை. அதாவது இந்த வாழைக்குள்ளையெல்லாம் வந்து இப்போ கட்டி செக்கணுக்குள்ள வந்துட்டு முடிஞ்சது. நம்ம தானே பார்த்தீங்கன்னா இளநிக்கு செவிலன்னைக்கு வந்து நாங்கள் டவுனுக்கு ஆக்கலை விட்டுனாங்களே, அதாவது முன்பக்கம் வந்து கொழுவுறாக்கு விட தானே வேணும்.
இப்போ தான் முடிஞ்சது. வாங்க போகிறேன். ம்
அப்போ அவங்களும் பொடியல் எல்லாம் நிற்கிறாங்க. நாங்கள் அதே மாதிரி நார்மலாக வந்து பொடியலையும் வந்து காட்டுவோம்.
ஆ
அப்போ வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க.
பெல் ஐக்கனை கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். என்ன சரி, இப்போ நாங்கள் இப்போ எங்களோட இடத்த காட்டுவோம்.
ஓ அதாவது இப்போ
என்ன
ஓகே, இதான் வந்து உங்களுடைய வீடு தானே.
வீடு தானே, நாங்கள் டெக்கரேஷன் நான் செஞ்சுருக்கோம்.
அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து வேலை முடிஞ்சது. அதாவது வாழைக்குள்ளையெல்லாம் காட்டினா காணாமா?
ஓ எல்லாம் காட்டு படிக்கிறதெல்லாம் வந்துட்டாங்க உடனே
ஓ
வந்துட்டாங்க
ஓடி தெரியுமா?
புடையெல்லாம் நெருப்பாக தான் நிற்கிறேன்.
சொன்னபடி
அப்போ செவில் நிற்கி 10 பேர் போட்டாங்களே என்ன காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சரி ஓகே எப்படின்னாலும் பொடியல் கேட்டவங்கள ஆசைப்பட்டாங்க போயிட்டாங்க. அப்போ நாங்கள் 3 பேரும் தான் நிற்கிறோம்.
போயிட்டாங்க.
அதாவது வீடியோ எடுக்கிற ஒரு தம்பியை வந்து கூப்பிட்டு கொண்டு நிற்கிறோம். சரியோ அந்த வகையில் வந்து இப்போ நார்மலாக வந்து டெக்கரேஷன்லாம் பிடிச்சி நார்மலாகவே தெரியும் எல்லாருக்கும் ஒரு ஃபங்க்ஷன்டா பாக்ஸுகள் வந்து போடுறது வளமை தானே.
எப்படி இருக்க மாட்டேன்.
அப்போ அதனால் வந்து இன்றைய தினமே வந்து பாக்ஸ் எல்லாம் வந்து பாட்டம் போட்டு கொண்டு வந்து அப்புறம் நாங்கள் வீடியோ போடுற வழியாக கொப்பரேட் விழும்புற வழியாக பாட்டை வந்து நிப்பாட்டி கிடக்குது. இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து போவோம். என்ன பலகாரங்கள்லாம் சொல்கிறீங்களே சமையல் வேலை.
ம் ஓ சுட்டுங்க. இப்போ சமையல் வேலை நடக்குது.
எல்லாம் திடீர் இப்போ அடுத்த என்ன சொல்லுவா, அப்போ
கத்திரி
ஆ
தாமத்தி வீடு செய்கிறேன்னு சொல்லி ஒரு 3-4 கிழத்த முடிவு தான்.
ஆ ஆ இன்றைக்கே எல்லாம் ஃபுல்லாக என்னென்னு
அதனாடி இன்றைய தான் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது.
எல்லாம் உடனே.
சொல்கிறது பலகாரத்துலேருந்து அந்த மரக்கறிகள் வந்து கத்தரிக்காய் அதுவெல்லாம் எல்லாம் வெட்டி பொரிச்சு அதெல்லாமே அலுவல் நடக்குது.
ஓ எல்லாமே இன்றைக்கு நடக்குது.
அதே சமயம் வந்து இப்போ டெக்கரேஷன் நார்மலாக நாங்கள் காட்டுவோம். என்ன சரி, தொடர்ச்சியாக வந்து உள்ளே வாருங்கள்.
ம் வாங்க அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
இந்த வீடியோ எண்டைக்கு போடுவீங்களா? இப்போ போடுவீங்க? ஒரு கிலோ கழிச்சோம்.
இப்போ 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 போடுவோம்.
ஆ சரி ஓகே.
எங்களுக்கு பழகிட்டு ஒரு கிழமை கழிச்சு போட்டு
அதுதான் ஆனால் டெக்கரேஷன் நார்மலாக நல்லா இருக்கு. என்ன உண்மையிலே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். இது நாங்கள் பெரிய ஆயத்தமாக இருக்குது. கடையில் அன்றைக்கி இப்போ அப்படியே எல்லாம் போட்டோ
நார்மலாக பார்த்தீங்கன்னாலே தெரியும் டெக்கரேஷன்ன்றது வித்தியாசமாக நடக்குமா? கிட்ட வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
தங்கச்சி விளையாடுறா.
ஓ ஆளை ஒழுப்புங்க, ஆளை
என்னடா
நாளை கால் பண்ணுங்க.
ஒழிப்பிடும்.
நாங்கள் மாட்டேங்க.
நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து சும்மா டெக்கரேஷன் வந்து செய்கிறேன்டா சும்மா நார்மலாக செய்கிறதானே.
எப்படி எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்?
அப்போ இந்த டெக்கரேஷன் இது வந்து எப்போ போட்டுறீங்க?
இது இன்றைக்கு தான் போட்டு எல்லாமே இன்றைக்கு தான் போட்டு.
இண்டே போட்டீங்கண்ணா. அது நாளைய தினம் வந்து மழைன்ற வழியாக கொஞ்சம் பயத்தில் போய் வந்து போட்டால் அதுக்குள்ள ஆட்கள் இருப்பாங்களானே.
எக்ஸ்ட்ரா ஒரு பந்தல் போட்டு கிடக்காங்க முப்பது ஏண்டா மழைன்றது வீடு
எங்களை வீடு எழுந்தே தான் சின்ன வீடு தானே.
சின்ன வீடு வீடு
அப்புறம் முன்படியாக முன்னுக்கு முன்னு போட்டுக்கிறாங்க.
கடையோட சேர்த்து தான் சும்மா நார்மலாக ஒரு வீடு ஒன்று இருக்குது. அப்போ அந்த வகையில் வந்து நார்மலாக நாங்கள் காட்டுவோமே. சத்தம் போடக்கூடாதா? சத்தம் போட்டால் அப்புறம்
சத்தம் போடக்கூடாது.
அம்மானையா?
உங்களுக்கு அடிக்க தான் வேணும். அதான் சரி.
ஒலிம்பிது
இதெல்லாம் கேக் போட்டுறேன்னு.
ஓ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து ஃபேன் எல்லாம் வந்து போட்டுக்கூடாது. ஏன்னா பிள்ளைகளுக்கு வந்து வேர்க்குன்னு தானே அந்த வகையில் வந்து
எல்லாமே போட்டு கிடக்கு. வேர்க்கும் தானே மேக்கப் செஞ்சிருக்கேன் வேர்க்க இதாக இருக்கு. நல்லா இருக்கு டெக்கரேஷன்.
அப்போ எப்படி இருக்கு கேண்டு?
அப்போ டெக்கரேஷன் நல்லா இருக்கு.
வேறு லெவலில் உண்மையிலே நல்லா இருக்கு. சத்தியமாக வந்து நல்லா இருக்கு. நான் கூட நினைச்சு பார்க்கல.
இந்த செலெக்ஷன் வந்து எங்களோட மாமா செலெக்ஷன் தான் டெக்கரேஷன்.
ஆ கண்ணம்மா.
இல்லை இல்லை சித்தப்பா, எங்களோட சேவின் சித்தப்பா மாமாட்ட தான்.
ஆ உங்களோட சித்தப்பான நார்மலாக வந்து என்ன சொல்கிற, இப்போ பிறந்த நாளுக்கு ஒரு டெக்கரேஷன், மற்றது வந்து இப்போ பூப்பு நீராட்டு விளாண்டா அதுக்கு ஒரு டெக்கரேஷன் வித்தியாசமாக பாடுறதா, தக்காளி வெட்டிங்கண்டா அதுக்கு ஒரு வித்தியாசம்.
ஓ இதை விட வேறு லெவல்லையும் செய்கிறதும் இருக்குதானே. அந்த என்ன அந்த மணவரை எல்லாம் போட்டு எல்லாம் இருக்குதானே. நாங்கள் ஒரு ஒரு அளவான இதில்
இல்லை இப்போ அது ஃபேஷன் இல்லையா, இப்போ இப்படி தான் ஃபேஷன் சொல்லி இப்போ
சும்மா சடையிறான காசு இல்லாடி என்ன செய்யறேன்? சும்மா சொல்றானே.
ஆ
விரலுக்கு என்ன வீக்கம் தானே. சரி ஓகே நார்மலாக வந்து அதுதான்
எங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்கிறோமே. என்ன
எங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி உண்மையிலே வந்து நாங்கள் பெருசாக செய்யணும்ன்றதே இல்லை, திடீரென்று எடுத்த முடிவு தான் செய்யணும்னு.
அதுக்கு என்ன இருக்குது?
என்ன
ம்
எங்களுக்கு இப்படி செய்தாலே சந்தோஷமாக தான் இருக்குது உண்மையிலேயே.
இதே எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
சும்மா நார்மலாக செஞ்சாலே சந்தோஷம் தான்.
சந்தோஷம்
பிள்ளைக்கு
இவ்வளோ பொடியல் வந்து
தான்.
வந்து செய்கிறோம் தானே,
எங்களுக்காண்டி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
என்ன என்ன
இந்த வாழைக்குழியெல்லாம் கட்டி தண்ணீர் எல்லாம் வள்ளி தந்து உண்மையான
ஒரே நாளே இவ்வளோ வேலையை முடிச்சுட்டோம் தானே. என்ன
அது பெரிய விஷயம்.
இளநிக்கு இப்போ போகிறாங்க நடந்து.
உண்மையிலே
மேலே வந்து அது பெரிய விஷயம். சரி அப்போ நார்மலாக வந்து இதெல்லாம் வந்து இருக்கிறேன் நாங்களே
இதெல்லாம் இருக்கு ஆளு வலிக்கிட்டு.
நாளை காலை இருத்தியெல்லாம் பார்க்க அழகாக தான் இருக்குமே நாளை.
லைட்டு வலுக்கு தானே வேறு லெவல்.
அதான் இப்போ அவங்க நான் வீடியோ நினைச்சிருப்பினோம். நாங்கள் வீடியோ போட என்ன பிரச்சனை யூடியூப் பார்க்கல.
ஆ எங்களுக்கு ஒரு நாளும் பெரிய பிரச்சனை.
பெரிய பிரச்சனை சும்மா என்ன செய்யறது, அது என்ன தொடர்ந்து என்னத்தை செய்யறது என்ன?
இனி நாங்கள் சொல்லவும் கூடாது, நாங்கள் டெய்லியாக வீடியோ போடுவோம்.
ஓஹோ, அப்படிலாம் சொல்ல கூட தொடர்ந்து போடணும்.
ஏன் கயந்து எத்தனை இருக்கா பேசுகிறான்? டே வீடியோ போடுறா போடுறான்னு உனக்கு பேசுகிறான் தானே.
ம்
உண்மையாகவே வந்து நான் குட்டி மாமா அங்கே வேலை செய்ய போகிறோம். நான் குட்டிகிட்ட போனால் ரெண்டு வீடியோ எடுத்து போடுறா, வீடியோ எடுத்து போடுறான்னு சொல்கிறான் குட்டி.
வீடியோ எடுத்து போடுறாங்களா பெரிய யோசனை உண்மையிலே.
அப்படி இருந்து நாங்கள் ஓ மாமான்னு சொல்லி போட்டு அப்படி சொல்லி அவன் டவுனுக்கு போயிருக்கேன்னு சொல்லுவான்.
அதான் என்ன
இப்படி என்ன வீடியோ எடுத்து போடுறா, அதில் ஒரு பிரியோசனம் பெறுமாக்கன்னு சொல்கிறாங்க. ஓன்னு சொல்லி போட்டு கடைசியில் அப்படியே அந்த கேட்குறாண்டோடய அந்த படம் முடிஞ்சு விடும்.
அப்படியே போயிடும்.
அடுத்த நாள் வேலைக்கு வலிக்கிட்டு போக சரி.
ம் சரி, அப்போ இது வந்து சும்மா நார்மலாக உங்களுக்கு காட்டிட்டோம்.
அதனால் இப்படி
அப்போ நாளை தினம் வந்து ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக காணொலியில் இருக்கும்.
இருக்கும்.
அப்படி இருக்கிற பார்த்துக்கொள்ளலாம்.
கண்டிப்பாக பாருங்க. இப்போ அங்கே சமையல் நடக்குது, அதே முக பார்ப்போம்.
ஓ, அதே நாங்கள் பார்ப்போம்.
கத்தரிக்காய் நான் பொரிக்கணும் போல வாசமாக கிடையாது.
என்ன
பிறந்த நாள்னா சும்மா தெரியா வச்சாங்கன்னா இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். சாப்பிட்டு சாப்பிட்டு வீடியோ எடுத்து கொண்டு இருக்கலாம். இது என்னடாப்பா?
இது வந்து இந்த ரிம்ஸ் கிடைக்கிறதுக்காண்டி வந்து
நான் பயப்பட போகுது.
கூலாக வச்சு விட பேர் இருக்கும்,
கூலாக இருக்குது.
கூலாக வச்சு கொண்டு
பிரச்சனை இல்லை.
கூழ் போகாத
அந்த சிக்கல் பாடு வழி தானே வீடியோ எடுக்கலாம்.
வடிவான முகங்களை காட்டுங்கோ, வடிவான முகங்களை காட்டுங்கோ.
இதான் வந்து மாமாண்ட வீடு. அதாவது பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக வந்து கடையோடயே சேர்ந்த ஒரு வீடாக இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து இருக்கிறேன் இருக்கிறது. சும்மா நார்மலாக பெரிய இடங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலுமே ஸோ நார்மலாக என்னென்ன செய்யணுமோ அதில் வந்து தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டு இருக்கிறானே. அப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது? அது வந்து கத்திரிக்காய் தான் இருக்குது.
கத்தரிக்காய்
எல்லாரும் பார்க்க கத்திரிக்காய் பொரிக்கிறதா இல்லை. இந்த உப்பு சாப்பிடல அதான் ஒன்று வேணாம்.
கத்தரிக்காய் இருக்குது.
அதான்
ஆ
சாப்பிடல சாப்பிடல, நீ சாப்பிட்றதுலே இருங்க.
காடு என்ன பொரியுமே கத்திரிக்காய் பொரிஞ்சு கொண்டு இருக்குது.
பெரிய தான் போட்டுக்கிடாது.
இந்த ஓனர் அம்மா இருக்கா காட்டுங்க, வீட்டு முதலாளி அம்மா இருக்கா. அப்போ இங்கே வந்து கத்திரிக்காய் பொரி ஓடுது. இங்கே வந்து பல
இது என்ன
அதெல்லாம் படிக்க மணி யாரும் சொல்லுவது என்ன?
பனித்தம்பனியாரம் சாப்பிட காட்டையில அது ஒரு சிக்கல் பண்ண.
சரி, சாப்பிடக்கூடாது. இப்ப சாப்பிடக்கூடாது. கழிச்சு ஆராத்தி எடுத்து தான் சாப்பிடுறது
நீங்கள் நாளைக்கு சாப்பிட்டு காட்டுங்க.
சரியா, இந்தியாவில இந்த வெங்காயம் முறிச்சு கொண்டிருக்கணுமோ?
சாப்பாடு.
சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். சரி சரி, இப்பெல்லாம் சாப்பிடுவோம் நான் எல்லாருமே. கண்
இன்னும் சாப்பாடு இன்னும் வைக்கிறது தானே, எல்லாம் பேரை முடிய விட்டு சாப்பாடு பேர் செலுத்தி கொண்டு என்ன?
என்னண்டு? ம் ம் ம்
இன்னும் வேலை இருக்குது தானே கணக்கு, வேலை கணக்கு இருக்குது தானே.
ஆ ஆ
என்ன
ஆ அண்ணியை அழிச்சு கொண்டு அண்ணியை காட்டுங்க. அண்ணி வணக்கம். எங்க இங்க வீட்டே இல்லையே நீங்க? ஆ இங்கே காட்டுங்க. சரியா அண்ணா. ஆ சரியா.
அவ தனியா வலிக்கிட மாட்டாள்.
ஆ ஆ
ஆமாம், இங்கே வாங்க தானே உருளை காட்டுட்டாங்க இருக்கா.
என்னண்டு?
சரி, நான் அதில் போறேன்.
ஆ அவன் சும்மா சாதா காட்டுட்டான் தண்டை மோத்திரங்க. வாங்க அப்படி போவோம் வாங்க. நான் இங்கே எல்லாம் இளநியோட வாரேண்ணா. சரியோ?
குழியோட போய் வண்டி கொண்டு வராங்க ஒருத்தர்.
புளியோட வாங்கிட்டு
1500 ரூபா. இவ்வளோ 1500 ரூபா இந்த ரூபா.
இப்போ விலை தானே இல்லை நீ என்ன?
ம் அரைவாசியாக குடிச்சிட்டீங்களோ?
2000 ரூபா சொல்லி ஆத்துன்னு வந்தாங்க.
ஆமாண்ணே. அப்போ வெட்டுங்க, இதில் வெட்டுங்க வெட்டுங்க
நல்ல இல்லை நீ என்ன நல்ல உடல்
நல்ல பெருசு
கண்ணம்மா வெட்டுங்க, ஒன்றா வெட்டுங்க. ரெண்டு அதுக்கு போடத்தானே உடம்பே. அதை போட்டு ஒன்றண்டா எடுங்க, ஒன்றண்டா வெட்டுங்க.
கிடக்கு.
என்னடா உள்ளையா கொண்ட பற்றியா?
இது புளியோட வாங்கிட்டாங்க 1500 ரூபா.
நல்ல உடன் இல்லை நீ.
ஆமாம், இந்த நேரம்
இப்போ தான் பட்டி கொண்டு போய் வச்சிருக்காங்க ஒரு.
ஓ
நாங்கள் கேட்டோன்னு ஒரு கட்டினோம்.
ஆ வீட்டான போனீங்கம்மா.
விலை ஒரு ஒரு விலையை போட்டு தருவி நம்மடா அப்படி.
ம்
சரி.
இரவு நேரம்னா கொஞ்சம் காசு போடுறோம்.
ஏன் இந்த இரவில் வாரீங்கன்னு கேட்கல.
ம்
சொன்ன அவசரம்
அவசரம்.
திடீரென எடுத்த முடிவு தானே, இப்போ அவசரம் தானே, அதான் சொல்கிறோம்.
ம்
இந்த ரெண்டையும் உங்களுக்கு பெருசாக பார்த்து.
எது எதை சொல்கிறேன் சொல்லுங்க.
ஓ பெருசு நல்ல வடிவானது போ. ஓ வடிவான பார்த்து
நல்ல வடிவான
ஓகே ஓகே, இந்த ரெண்டும் ஓகே.
ரெண்டும் ஓகே.
இந்த தடியிலுங்க அதில் வரைக்கும் வட்டி வச்சுக்காது.
மிச்சம் நாங்கள் குடிக்கலாம் தானே. என்ன செஞ்சு
இது என்ன நான் குடிக்க
நீங்கள் குடிக்கிறா குடிங்க.
ஆ ஒன்றை குளிச்சிட்டேன்.
ஒரு குடிச்சிட்டு
அது இலவசமா இரவு நேரம் போன வழியாக கொடுத்த வேணும் ஒரு குள்ள.
அதுக்கு வாங்கிட்டு
ஆ நீங்கள் அதை வெட்டுங்க கண்ணம்மா. அதை வெட்டி அதுக்குள்ளே கொழுகலாம் தானே. அதே பக்கம் காட்டுவோம். கவனம் கையெல்லாம்
ஓ நேராக விடுங்க. இந்த பஸ் இருக்கும்.
இளநீ என்ன செய்வோம்?
கத்தி கூறுல போடுறேன்.
அனி தடியை கொண்டா வந்தேன். நேராக விட்டுங்க என்ன செய்யுங்க?
பாட்டு போவோம்.
முடி இளநீ என்ன ஊற்றும்?
குள்ள
இல்லை ஊத்துறதா?
இளநீ குடிக்கணும் குடிக்கணும் என்ன அனியா?
குடிக்கலாம் முதல்ல நீ. இல்லை அதுக்குள்ள ஓட்டம் குடிக்கலாம்.
இது அகண்டுட்டு பஸ். இது தடிக்கேட்டு
தடிக்கு இது சின்ன வந்து பெருசா வந்து ஸ்லோ
அது நார்மலாக சரிங்களா சொல்லுங்க.
அப்போ தடியை விட்டாங்க குடிங்கோ.
தடியை குத்தி விட்டா சரி.
ஆ குடிங்க குடிங்க.
இதை குடிங்க.
கோழி தாங்க கோழி நீங்கள் குடிச்சிட்டீங்களா? தாங்க காயந்தண்ணா குடிப்போம்.
இதை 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 ஒன்று
சின்ன நடுங்கோல் சின்ன பாத்திரம்
காயந்தண்ணா.
குடிச்சு பார்த்தா தான் தெரியும்.
அதான் எனக்கு
அப்படியே வெட்டிட்டு இருக்கு. வட்டி போட்டு அப்படி இதை போட்டீங்கன்னா சரி.
வாழைக்குள்ள பழ திரும்ப படிக்க முடியா?
படிக்க போல.
ம் பழுத்துரும் உடனே பழுத்துரும் உடனே பழக்கும்.
இப்போ போ காட்டணும். இந்த இந்த தடியை குத்துங்க.
சின்ன நாடு என்ன
அங்கே அதில் வச்சுக்கிட்டே சின்ன வடியா குடி.
எல்லாம் குடிங்க எல்லாம்.
குடி குடி.
கணக்கு ஆக்கலா கிடக்கு இளநீ மட்டும் இல்ல.
நீ கூடி வா, இங்க வா.
ஆ
ஏன் கணக்கு ஆக்கலா கிடக்கு?
அங்க பறந்துட்டானு.
நான் வீடியோ எடுக்கணுமல்லோ, அதான் நினைக்கிறேன்.
அடையா
ஆத்தனை மூங்களை காட்டுட்டு அந்த மூங்க ஊற்றுவாங்களே, நீ குடிச்சிட்டு போடுங்க.
இந்த வாங்க என்ன ஊத்துறேன்?
எல்லாத்தையும் கவனம்
இங்கே பாருங்க அவங்க ஆக்கள் கொழி கொண்டு நிற்கிறோமா.
இப்போ எங்க மழை தானே, இப்போ மழை தானே எங்கே குடிக்கிறது?
என்ன ஐயா? ம் மிச்சத்தை வாங்கிங்கோ.
அதாவது சரியான மழை நேரத்தில் துவங்கி இருக்கிறோம். என்ன மழை நேரத்தில் துவங்கி இருக்கிறோம்.
என்னண்டு? ம் ம் அப்படி சந்தோஷமா உங்களுக்கு?
கிராமத்தையே விட எனக்கு
ஓ
சரியான சந்தோஷம், சரியான சந்தோஷமா? பிறகு என்ன?
ஆக்கள் எல்லாம் வந்திருக்கேன், சொந்தக்கார
அது எப்படி
நாளைக்கு பெரிய இது மாதிரி தான் இருக்குமா பார்க்கறோம்.
மட்டக்களப்பில் எல்லாரும் எல்லாரும் வந்திருக்கணும். அப்போ சரியான சந்தோஷம் தான் நாளைக்கு.
ஆ ஆ
இந்த
அந்த சந்தோஷத்துல சாப்பிடவும் இல்லை.
சீயா.
வேலை வேலை கூடிட்டடா. சாப்பாடு
அப்போ எங்களுக்கு இரவு என்ன சாப்பாடு? அப்போ இவ்வளோ வேலை செஞ்சு நாங்கள்
பானும் சாம்பார் வச்சுட்டு
பான் பானும் சாப்பிட
பிறகு என்ன? அது சரி.
சாப்பிடு. புட்டு வடம்புனாலும் சாப்பிடு.
உங்களுக்கு இனி நாளையில நாளாஞ்சிறங்க முடிவு மட்டும் ஒரு சாப்பாடு தான்.
ரைட் புட்டமே இருக்குது, நல்ல விஷயம். ஆமாம்
அதுக்கு
இங்கே பார்த்தீங்கன்னா இல்லை கொலை கொண்டு நிற்கிறேன், கொலை கொண்டு.
கொடியில் வேலை செய்கிறாங்களா?
ஓய் இங்கே பாருங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க நாங்கள் கொழுவுறாங்க.
என்னன்னா
பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து நாங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ளுவோம்.
முடிச்சு கொள்வோம்.
இப்போ நார்மலாக அவங்களுக்கு காட்டினாங்க, அதாவது டெக்கரேஷன்லேருந்து சமையல்ல இருந்து மற்ற பொடியல் அதெல்லாம் நின்றது அது நார்மலாக ரெண்டு வேலை செஞ்சாங்க. நானும் அப்போ
எல்லாம் காட்டிக்கிறேன். அதோட எங்களுக்கு வந்து வேலையும் இருக்காது. என்ன இப்போ மினக்கிடுது அதில்
இப்போ வந்து மெனக்கடாத சமயம் வந்து வீடியோ வந்து போடப்படுறாருன்னு துடிச்சு கொண்டு நிற்கிறார். அப்போ அவற்றை இதை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளத்தானே வேணும்.
ம்
அப்போ நாங்கள் இதோட வந்து வீடியோ முடிப்போமே. வேறு ஏதாச்சும் சொல்ல போறீங்க?
முடிச்சு கொள்வோம்.
நாளை தினம் ஏதாச்சும்
எதுவும் சொல்கிறேன்னு சொல்லுங்க.
வேறு என்ன எங்கட இது எப்படி இருக்குன்னு சொல்லி என்ன மறக்காம கமெண்ட் சொல்லுங்க.
மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க.
வேறு என்ன?
வேற என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்ல வாருங்கள்.
நாளைய தினம் நீங்களும் வந்து வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வரலாம்னா வரலாம் என்ன, அதுக்கு வந்து வரலாம்
ஓ வரலாம் என்ன வரலாம். சில என்ன சொல்லுங்க
வரலாம், கண்டிப்பாக வரலாம்.
அதையும் வந்து
வர
அவங்களுக்கு சில இப்போ கூடுதலாக சில பேருக்கு சொல்ல தவறிட்டேன்.
சொல்லிக்கொள்ளுங்க. ம் ம் ஓ ஓ சும்மா நார்மலாக சும்மா சொன்னது என்ன, இப்போ 2-3 நாளுக்கெல்லாம் வந்து
2-3 நாள் எடுத்தானே அளவாக தான் சொல்ல, அளவா என்ன இந்த சொல்ல நேரம் இல்லையோ. கூடுதலாக எங்கள்ட சகோதரங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி இருக்குது.
அரேஞ்ச் பண்ணி சொன்னது. இப்போ மறக்காம வந்து சொல்லாதாக்கள் கூட நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வரலாம் என்ன.
ஓ வரலாமா?
இந்த இரவு இரவு வேண்டாலும் நீங்கள் பாருங்க.
பாருங்க, பார்த்துட்டு
அதாவது நீங்கள் பார்க்க 7 மணி மறக்காம வந்து பார்த்து கொள்ளலாம். சரி, அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். அதான் நாளை இது என்னண்டு
நிறைய கொண்டு வாங்க, நிறைய கொண்டு வருது.
ஓ லட்டு கொண்டு வாங்க.
மறக்க வந்து லட்டு ஏதாச்சும் கொண்டு வாங்க.
நிறைய லட்டு கொண்டாங்க.
லட்டு எல்லாம் அடிச்சு கொண்டு வரலாம், பிரச்சனை இல்லை.
ஓ சரி, ஓகே.
சரி, அப்புறம் நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன
அப்போ இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன.
ஓ
அப்போ வீடியோ வேறு வந்து நைட்டு இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆச்சுது,
ம்
ரைட், 11 மணி 10:30 ஆச்சு.
10:30 ஆச்சு. 12 மணிக்குள்ளே போடணும் வீடியோ. போட்டால் கொஞ்சம் பார்ப்பி நம்ம
பார்ப்போம்.
ஆக்களை பார்த்து வர கூடும்.
நினைக்கிறேன் வரக்கூடும். சரி, அப்போ இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
சரி, வீடியோ முடிச்சு கொள்வோம்.
எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வார நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
பாய். சரி, பாய்.
பாய்.